அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பங்காளி தோட்டத்தில் நட்டுவிட்டா அவகோடா மரம் இதுங்க அருமையாக வந்திருக்குது. இங்கே வந்து இது சப்பத்தண்ணி தானுங்க. சப்பத்தண்ணி ஏன்னா இது நொய்யலா தோட்டத்தில் இருக்கிற தோட்டம். நல்லா தண்ணி கிடக்குது நீம்பூத்து, ஆனால் வந்து தண்ணி சப்பை தான். அருமையாக வந்திருக்குதுங்க. எனக்கே வந்து பார்க்க பார்க்க ஆச்சரியம். ஆனால் பங்காளி என்னங்கிறாருன்னா, என்ன பங்கு அவங்களது ஒரு மரம் காய் பிடிச்சிட்டு இருக்குதுங்க. அது முதல்லயே வீடியோ போட்டிருப்போம் நம்ம உணவுக்காடு சேனலில். இது வருஷத்தில் ஒரு காத்தான் காய்க்குது அப்படின்னாரு. ஏன் பங்காளி என்ன தென்னை மரமா ஐயா வருஷம் பூரா காய்ச்சிட்டே இருக்கிறதுக்கு? இந்த தென்னை மரத்தை வச்சு பழகினவங்களுக்கு இந்த சீசனில் வர்ற பழங்களை பற்றி ஒரு இதே இல்லை. அண்ணாந்து பார்த்தா மேலே காய் தொங்கிக்கிட்டே இருக்கும்னா தென்னை மரத்துலேயும் மட்டும்தான் இப்படி தொங்கு, வேறு எல்லாமே சீசன் தான். உங்களுக்கு பாக்கு பனை இதுவும் கூட தென்னை மரம் ஃபேமிலியாக இருந்தாலும் சீசனுக்கு தான் காய்க்குது. தேங்காய் மட்டும் வருஷம் பூரா காய்ச்சிட்டே இருக்குது. இப்போ ஒரு லோடு தேங்காயை மட்டை வாங்கி விட்டுருக்காரு, மட்டை காட்டுறேன் பாருங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இது வந்து இதெல்லாம் வருஷத்தில் ஒரு தாட்டு காய்ச்சி இது எனத்த வருமானம் வந்து அப்படின்னு சொன்னார். பங்கு வருமானம் வந்து வருஷத்தில் ஒரு தடவை காய்ச்சி அப்படி எல்லாம் இல்லைங்க. இப்போ வந்து ஒரு 10 ஏக்கரா 20 ஏக்கரா 30 ஏக்கரா அப்படி தென்னந்தோப்பு இருக்குது இல்லைங்க. இந்த உடுமலை, பொள்ளாச்சி இந்த ஏரியால எல்லாம் அவங்களதில் அவகோடா 100, எக் ஃப்ரூட் 100. பின்னாடி பாருங்க கொய்யாக்காய், இதை காமிங்க பால். இந்த கொய்யாக்காய் காய்ச்சிருக்குது. இது கொய்யாக்காய் சீசனா, இது நாட்டு கொய்யாங்க. அதெல்லாம் ஒரே குழிக்குள்ளே நட்டு விட்டு வச்சுருக்கிறாரு. இந்த கொய்யாக்காய் ஃபுல்லாக பிடிச்சி கிடக்குது பாருங்க, தெரியுதா? இப்போ கொய்யாக்காய் பிடிச்சிருக்குது. கொய்யாக்காய் சீசன் இந்த கூம்பு கொய்யாங்க, இந்த கூஜா கொய்யா, கூஜா கொய்யா செடி நம்மக்கிட்ட இருந்ததை எடுத்து கொண்டு வந்து நட்டு விட்டுது. அது கொய்யாக்காய் காய்க்குது. அடுத்தது மாம்பழம் ஒரு இந்த மூவாண்டன் அந்த மாதிரி 2-3 தாட்டு காய்க்கிற வெரைட்டி வச்சுட்டா ஒரு 200 மரம் அது உள்ளே காய்ச்சிட்டு இருக்குது. அடுத்து அவகோடா வந்து அவகோடா காய்க்குது, எக் ஃப்ரூட் காய்க்குது, லிச்சி காய்க்குது, லாங் ஷாட்டு அந்த பழம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒவ்வொன்றிலையுமே ஒரு 100 100 மரம்னு வைங்க. ஒரு 10 ஏக்கரா இருந்ததுன்னா தென்னை மரத்துக்குள்ளே ஊடு பயிராக ஒரு 100 100 மரம் எல்லாம் நட்டால் அப்படியே மாறி மாறி வந்துகிட்டே இருக்குமில்லைங்க. தென்னை மரத்தோடு சேர்த்து அதுலேயும் வருமானம் வந்துக்கு. ரெண்டாவது வந்து வெறும் மொட்டையாக உனி தென்னை மரத்தையும் மட்டும் வச்சுட்டு மோனா கிராப்பில் தென்னை வந்து உனி எடுபடாதுங்க, போயிரு. ஏன்னா அதனால தான் இந்த பதிவுகளை வந்து திருப்பி திருப்பி போட்டே இருக்கிறேன். இல்லைன்னா 1.5 வருஷத்தில் இங்கே அவகோடா வளர்ந்தேன்னா வளரலைன்னு விட்டு போட்டு போயிடலாம். இது வெளிநாட்டு பழமாக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது இல்லைங்க. இந்த பழத்தில் வந்து எங்கள் பாப்பாங்களுக்கு பொறிச்சு கொண்டு போய் கொடுத்ததுன்னா ஒரு ஐஸ்கிரீம் மாட்டம் பண்ணி தருவாங்க. அப்படியே வந்து பால் ஊற்றி இதைய விதையை எடுத்துகிட்டு தோலை சீவி விட்டு போட்டு அப்படியே எடுத்து வெட்டி மிக்சியில் போட்டு சர்க்கரை போட்டு அடித்தோம்னு வைங்க, நாட்டு சர்க்கரை போட்டு அடித்தா சாக்லேட் ஐஸ்கிரீம் மாட்டாவே இருக்குது. அதனால் நல்ல ஒரு உணவு தானுங்க.
அதனால் இந்த மரத்தை எதுக்காக பதிவு பண்ணுறோம்னா, அவகோடா வந்து நல்லா வருதுங்க, நல்ல ஒரு உணவு. அதாவது வந்து இன்னும் 10லிருந்து 20 ஆண்டுகளில் 90% நம்ம உணவு முறை மாற போகுது, மாற்றியே ஆகணுங்க. அப்புறம் ரெண்டாவது, இதெல்லாம் சும்மா இதுக்கு நோவே வாரது இல்லையல்லைங்க. இந்த தென்னந்தோப்புக்குள்ளே ஏன் போட சொல்கிறேன் அப்படின்னா, இதில் எல்லாம் வந்து அந்த வெள்ளை பூச்சி ஓட்டுற வேலை, வேறு ஏதாவது ஒரு பூச்சி புழு ஒன்றும் வராதுங்க. பாருங்க, அப்படியே சும்மா கொழு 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 கொழுன்னு வருது. இது நம்ம நர்சரியிலேருந்து எடுத்துக்கொண்டு வந்து நட்டது தாங்க. 1.5 வருஷம்தான் ஆகுது. என்ன போடு போடுதுன்னு பாருங்க மரம். பொள்ளாச்சி உடுமலைக்காரங்க தோப்புக்குள்ளே ஊடு பயிராக நட்டிங்கன்னா இது விற்கிதோ விற்கலையோ, அப்போ தான் வந்து நம்ம தென்னை மரத்தை காப்பாற்ற முடியும். வருஷம் பூரா காய்க்கிற மாதிரி தென்னை மரத்தை பார்த்து பார்த்து இது எத்தனை தாட்டு காய்க்கும் காய்க்கும்னு கேட்குற மாதிரி ஆகிப்போச்சு பங்காளி மாதிரி. அதனால் ஒரு தாட்டு ரெண்டு தாட்டு காய்க்கிறது அப்படி இருந்தாலும் இதை வந்து ஊடு பயிராக நடுங்க. தென்னந்தோப்புக்குள்ளே ஊடு பயிருக்கு அருமையானது. ஏன்னா இது தோப்புக்குள்ளே தான் இருக்குதுங்க, தோப்புக்குள்ளே தான் இருக்குது. இந்த 3000 TDS வாட்டர்லேயே வந்து இந்த மாதிரி வருது பாருங்க. அருமையாக இருக்குதுங்க. இந்த கீழ்கிளைகளை மட்டும் இதையுமே களைக்க வேண்டாம். நீங்கள் இந்த பழமரத்தை நடும்போது இந்த மாதிரி கீழே வர்ற கிளையுமே விட்டுருங்க. அப்போ தான் இதில் எல்லாம் காய் பிடிச்சி தொங்குச்சுன்னா ஈஸியாக நம்ம எடுக்க முடியும். இப்போ இந்த சைடு கிளையை பூரா கவாத்து பண்ணிட்டோம்னு வைங்க, டிம்பர் மரம் மாட்டோம் அங்கே போயிடுதுன்னு வைங்க, இன்னும் அது 10 அடிக்கு மேலே போய் தான் காய்க்கி அப்புறம் நம்மளுக்கு பழம் பொறிக்கிறதுக்கு சிரமமாயிரு. இப்போ என்ன பண்ணணும்னா பங்காளிகிட்டேயே சொல்லி மேலே வந்து கட் பண்ணிடணும். மேலே கட் பண்ணால் இதுல எல்லாம் இன்னும் நிறைய கிளை வந்துருமுங்க. மரத்தை வந்து 10-15 அடிக்குள்ளேயே நல்லா புஷ்ஷுன்னு வச்சிட்டோம்னா காய் பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. உங்களுக்கு இந்த டிம்பர் மரம் மாட்டம் கவாத்து பண்ணிடாதீங்க பழ மரத்தை. அருமையான வெள்ளாமையாக இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த பொள்ளாச்சி அதான் சொல்கிறேன் பாருங்க, இந்த மேட்டுப்பாளையத்திலேருந்து அப்படியே நேராக கோயம்புத்தூர் ரோடு, அந்த கோயம்புத்தூர் தாண்டியாச்சுன்னா அந்த பாலக்காட்டு கணவாய் விட்டுருங்க. அப்படியே வந்து கிணத்துக்கடவுக்கு அந்த பக்கம் போயாச்சுன்னா பொள்ளாச்சி, அந்த உடுமலை, திருமூர்த்தி மலை அந்த ஏரியா தோப்புக்காரங்கெல்லாம் வந்து இதை கட்டாயமாக நடலாம், நல்லா வருமுங்க. நீங்கள் வந்து ஒரு 10 செடி வாங்கி நட்டு ட்ரையல் பாருங்கள். ஒரே வருஷத்தில் அதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு மேற்கொண்டு தென்னந்தோப்பில் ஊடு பயிராக நடலாம். இது கட்டாயமாக நல்லா இருக்குமுங்க. அப்புறம் பங்காளி என்னங்கிறாருன்னா, இந்த தண்ணி வந்து ரொம்ப கெட்டுடுது, அதனால் மரம் வந்து தானாலேயே காயுது இல்லைங்களா, தன்னாலேயே தொங்கி போகுது பாருங்கதா. இந்த மரமெல்லாம் அந்த அவகோடா மரத்துக்கிட்ட இருக்கிற தென்னை மரம் தான். தண்ணி வந்து ரொம்ப கெட்டு போனதுனால தென்னை மரமுமே தாக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்க. இது பொள்ளாச்சியிலையும் போய் பார்த்தா அப்படித்தான் பல நோய்கள் வந்து மரம் வறண்டு போன மாதிரி தான் இருக்குது. உடனே வந்து நீங்கள் உள்ளே இன்டர்கிராப் பண்ணி இந்த மாதிரி மரங்களை போட்டு கீழே வெயிலே அடிக்காத மாதிரி சொட்டையே இருக்கக்கூடாதுங்க. அப்படி மாற்றிட்டா மட்டும்தான் இருக்குது. அப்புறம் இன்னொரு தீர்வு வந்து இதுக்கு எருக்கில் போட்டால் ரெடி ஆயிருங்க.
எருக்களை வந்து இது இப்போ அதாவது வந்து தண்ணி மட்டும் பிரச்சனை இல்லைங்க. தென்னை மரத்தை போட்டு பூமியில் இருக்கிற போரான் சத்தை பூரா இழுத்தாச்சு. அதனால் இப்போ போரான் கம்மியாக இருக்குது. அதனாலேயும் மரம் இப்படி டல் ஆகுங்க. இன்னொன்று வந்து இன்டர் கிராப்பில் வந்து ஒவ்வொரு தாவரம் வந்து ஒவ்வொரு இதையை இழுத்து கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. நீங்கள் அதை வந்தோடனே கேட்டால் களமில்ல நம்ம களைக்கொல்லி அடிச்சிருக்கிறீங்களான்னு. ஆமாம், நீங்கள் களைக்கொல்லி அடிக்கக்கூடாது. ஏன்னா வந்து இந்த பூமியில் என்ன சத்து கம்மியாக இருக்குதோ அந்த சத்தை அதிகப்படுத்துறதுக்காக சில தாவரங்களை முளைக்க வச்சுட்டே இருக்குது பூமி. முளைக்க வச்சு அதை பேலன்ஸ் பண்ணிக்குமுங்க. அதுக்கும் கூட நம்ம விட்றதில்ல. அதனால் வந்து எல்லா மரத்தையும் போட்டால் மட்டும்தான் தென்னை மரத்தை காப்பாற்ற முடியும். ஏன்னா இங்கேயுமே தென்னை மரங்கள் தொங்குது, பக்கத்து தோப்பெல்லாம் தொங்கியே போச்சு இல்லைங்களா? அது வெளியே அந்த பக்கம் தோப்பு அதுக்கெல்லாம் தொங்கி கிடக்குது. அதையும் வீடியோவில் காட்டுற பார்த்துக்குங்க. உடனே இன்டர்கிராப் போடுங்க. அதே மாதிரி வந்து தென்னை மரத்துக்கு உரமாக வந்து உடனே எருக்களை போட முடியலையே அப்படின்னாலும் எருக்களை, பாச்சான், வெப்பாலை இதை வந்து ட்ரம்மில் 15 நாள் ஊற போட்டு அந்த கரைசலாக மாற்றி அதை வந்து தென்னை மரத்துக்கு தண்ணியில் கலந்து கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து தென்னை மரத்தை காப்பாற்ற முடியும். இல்லைன்னா ரொம்ப சிரமமுங்க. ஏன்னா வந்து நம்ம விவசாய பாரம்பரியம் 50,000 ஆண்டுகள் விவசாயமுங்க. நம்ம வந்து டிஏபி யூரியாவெல்லாம் வந்து இப்போ 50 வருஷம் ஆச்சு. நீ வந்து இதுக்கெல்லாம் இல்லாமல் விவசாயம் பண்ண முடியாது அப்படிங்கிறத கோமாளித்தனம் தானே. நம்மளுக்கு அது அறிவு கெட்டு போச்சு, புத்தி கெட்டு போச்சு. ஏலர் பாஸ்கர் சொல்கிற மாதிரிங்க, புத்தி கெட்டு போச்சுன்னா அப்புறம் அப்படித்தான் வேலை செய்ய. இந்த இதுக்காகவே இந்த உரத்துக்காகவே பயன்படுத்தக்கூடிய தாவரங்களை நம்மளே சைடில் வச்சு வளர்த்தி வெட்டி வெட்டி போட்டுக்க வேண்டியது. அதில் வந்து எருக்களை, வெப்பாலை, நம்ம கொம்புக்கல்லின்னு சொல்கிறாங்கல்ல பாச்சான், இந்த மாதிரி தாவரங்களை வேலி மாதிரி சுற்றியும் 10 அடிக்கு 10 அடி அகலத்துக்கு அப்படியே வேலி மாதிரி நட்டுவிட்டு வெட்டி நீங்கள் போட்டே இருந்தீங்கன்னா இந்த நோயெல்லாம் நல்லாயிரு. இதையே வந்து நம்ம முன்னோர்கள் கிட்டத்தட்ட 20,000 ஆண்டுகள் பயன்படுத்தி இருக்கிறாங்க பசுந்தாள் உரமாக. அப்படி பயன்படுத்தி தான் விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் அந்த மரத்துக்கு அந்த பண்ணின வெள்ளாமைக்கும் நோய் வரல, அதை எடுத்து சாப்பிட்ட மனுஷன் அதுக்கு நோய் வரல, அதில் வந்து வைக்கப்பில் போட்ட மாட்டுக்கும் நோய் வரல, அந்த பாலை கறந்து குடித்த குழந்தைக்கும் நோய் வரல. இப்படி எல்லாம் ஒரு சங்கிலி தானுங்க. அந்த சங்கிலியில் ஒரு கண்ணி பிச்சு விட்டோம்னா எல்லாம் போயிடும். இப்போ களமருந்து எதுக்காக அடித்தோம்? அருகு, கோரை, நம்ம பாத்தீனிய மூணையும் அழிக்கணும்னு களமருந்து அடித்தா இந்த மூணு மட்டும்தான் அழியலைங்க, மற்றதெல்லாம் அழிஞ்சு போச்சு. இப்போ தான் கொண்டு வந்து பங்காளி தோட்டத்தில் கரிசலாங்கண்ணி நட்டு விட்ருக்குறோம். இப்போ களமருந்து அதனால தான் எனக்கு வந்தோடனே கருக்கு நாயிடுது. இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி, இது மருந்துக்கு உண்டானதுங்க. இது கொண்டு வந்து ஆழியார்லேருந்து எடுத்து கொண்டு வந்து நட்டது. இதெல்லாம் நல்லா தழைஞ்சிட்டு வருது. ஏன்னா இதில் மருந்து பட்டுடுதுன்னு இது போயாச்சுன்னு இதெல்லாம் திருப்பி வரவே வராதுங்க. அதனால் வந்து பூமி வளமாக்குங்க. இப்போ இந்த கரிசலாங்கண்ணி வந்துடுதுன்னு இந்த பூமியினுடைய ரேஞ்சே வேறு மாதிரி ஆயிக்கு. ஏன்னா வந்து தங்கசத்து நிறைந்தது. இது பெரிய மருந்துங்க மஞ்சள் கரிசாலை. நீங்கள் யூடியூப்பில் உங்களுக்கு கூகுள் எல்லாம் இருக்குது, அடித்து பார்த்துக்குங்க. எல்லோரும் இன்டர்கிராப்புக்கு மாறுங்க. தனி தோப்புகள் வந்து நீ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. நன்றி, வணக்கம்.